வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமையோடு வரும் இந்த ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு பணத்தை ஈர்க்கும் இந்த அதிசய பொருளை ஹனுமாருக்கு வாங்கி கொடுத்தோன்னா நிச்சயமாக பணமழை அப்படிங்கிறது நம் வீட்டில் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த பொருளை ஹனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அனுமர் ஆஞ்சநேயர் ராமபக்தன் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ஆஞ்சநேயர் சர்வ தேவதா சக்திகளின் அம்சம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், மனோபலம் எல்லாவற்றையுமே அருளுபவர்தான் இந்த ஆஞ்சநேயர். பஞ்சபூதங்களையும் தன் உள் அடக்கிய ஆஞ்சநேயர் எங்கும் எதிலையுமே அடங்குவதே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், 2 எழுத்து மந்திரம் ராமா என்ற 2 எழுத்தில் மட்டும் கட்டுண்டு கிடப்பவர்தான் இந்த ஆஞ்சநேயர். அவர் அவதரித்த நாளில் ராம நாமம் ஜெபித்தோனா நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ஹனுமத் ஜெயந்தி ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரும் தினத்தில்தான் ஆஞ்சநேயர் அவதரித்தார் அப்படிங்கிறது உண்மை. அப்படி சகல சௌபாக்கியங்களையும் வாரி வாரி வழங்கும் இந்த ஆஞ்சநேயர் ஆஞ்சநேய ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஜெயந்தி விழா ஜனவரி 11ஆம் தேதி நம்ம சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அந்த அனுமத் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வெற்றிலை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த செயலாக பார்க்கப்படுது. வெற்றிலையை வாங்கி நம்ம வீட்டிலேயே நம் கைகளாலேயே வெற்றிலை மாலையாக தொடுத்து அதை ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பதன் மூலம் பணத்தை ஈர்க்கும் அந்த வெற்றிலை நம்ம ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பதன் மூலம் பணமழை அப்படிங்கிறது நம் வீட்டில் பெருகிக்கிட்டே இருக்கிறத நம்ம கண்கூடாகவே காணலாம். நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறும் அந்த வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றுவதால். ஆஞ்சநேயரின் காயத்ரி மந்திரம் ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாத்து. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரஜோதயாத்து. இந்த காயத்ரி மந்திரத்தை முடிந்தவரை அன்னைக்கு பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அது மட்டுமல்ல, பணத்தை ஈர்க்கும் பொருளான அந்த வெற்றிலையை அன்று வெற்றிலை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு அணிவிப்பதன் மூலம் நம் வாழ்வில் பணம் பெருகும், செல்வம் சேரும், நினைத்த காரியம் கைகூடும், நாம் நினைத்தது எல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த ஹனுமத் ஜெயந்தியை தவற விடாமல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றி நம் வாழ்வில் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம், வாழ்வில் வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.